ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இரவு நேரங்களில் தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்கள் மட்டுமில்லாமல் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களும் ஒரு சில சமயங்களில் நள்ளிரவில் ஊளையிடும். இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் மரணத்தை முன்கூட்டியே அறிவிக்கும் கெட்ட சகுனம் என முன்னோர்கள் சொல்றாங்க. தெருநாய்கள் தங்களுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாய்களுக்கு சிக்னல் கொடுக்கும் விதமாக தான் இரவில் குரைக்கிறது என ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாம சுற்றி இருக்கக்கூடிய நாய்களுடன் உரையாடும் விதமாகவும் நாய்கள் குரைக்கலாம் என சொல்லப்படுது. ஒரு சில இடங்கள்ல நாய்கள் நள்ளிரவுல சண்டையிடும். இப்படி நடந்து கொள்வது சில நாய்களுக்கு பிடிக்காதாம். இது போன்று பிடிக்காத சூழல்ல நாய்கள் இருக்கும் பொழுது அதை வெளிக்காட்டும் விதமா நள்ளிரவுல குரைத்து கொண்டே இருக்குமாம். நாய்கள் இந்த எல்லை தன்னுடையது எனவும் மற்ற நாய்கள் இங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடாது எனவும் எச்சரிக்கும் விதமாக நாய்கள் இரவுல குரைத்து கொண்டே இருக்குமாம். நாய்கள் சுற்றுச்சூழல்ல நடக்கக்கூடிய சிறிய மாற்றங்களை கூட எளிதில் உணருமாம். அதுலேயும் குறிப்பா பட்டாசு வெடிப்பது, தொலைதூரங்களில் பார்ட்டிகள் எழுப்பப்படக்கூடிய அதிக ஒலி, வாகனங்களுடைய ஹாரன், சைரன் ஆகிய சத்தங்கள் நாய்களை எரிச்சலடைய வைக்குமாம். இது தொலைதூரத்தில் கேட்கும் பொழுது கூட நாய்களுக்கு எரிச்சல் வருமாம். இதனால் ஊளையிடவும் குரைக்கவும் ஆரம்பிக்குமாம். நாய்களுடைய உடல்ல ஏதாவது காயங்கள் இருந்தா அந்த வலியால நாய்களுக்கு அது அசௌகரியமா இருக்குமாம். இதை வெளிப்படுத்தும் விதமா இரவில் இது குரைத்து கொண்டே இருக்குமாம். ஒரு சில நாய்கள் பகல் முழுவதும் தேடி அலைந்து உணவு கிடைக்காமல் இருந்தால் இரவு நேரத்துல பசியோடு இருக்கும் பொழுது குரைக்க ஆரம்பிக்குமாம், ஊளையிட ஆரம்பிக்குமாம். பொதுவாக மனிதர்களுக்கு கேட்க முடியாத சத்தங்கள் கூட நாய்களுக்கு கேட்கும். இதனால் தொலைதூரத்தில் கேட்கக்கூடிய ஒரு சில ஒலிகளுக்கு பதில் கொடுக்கும் விதமாக நாய்கள் இப்படி இரவில் ஊளையிடுமாம். தெரியாத நபர்கள் நாய்களின் அருகில் வந்தாலோ, பாம்புகள் போன்ற உயிரினங்கள் நாய்களுக்கு அருகில் வந்தாலோ அது தொடர்ந்து நள்ளிரவில் குரைத்து கொண்டே இருக்குமாம்.